2047இல் இந்தியா வல்லரசாகிவிடும், மகாலட்சுமி இந்த பட்ஜெட்டிலும் அருள் புரிவாராக அப்படின்னு மோடி சொல்லியிருக்கிறாரு. ஆனா மோடியோடு பொருளாதார ஆலோசகராக மோடிக்காக இருந்த அரவிந்த் சுப்பிரமணியன் பொருளாதார நிபுணர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா மந்த நிலையை நோக்கி தான் செல்லுகிறது. நம்ம கற்பனைக்கே பண்ண முடியாத அளவுக்கு இந்திய பொருளாதாரம் சீரழித்து வச்சிருக்காங்க கடந்த 10 ஆண்டுகள்ல. அதற்கு மோடி தான் காரணம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். KO PA SE நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. பொருளாதார ஆய்வறிக்கையை நிர்மலா சீதாராமன் அவர்கள் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. திங்கக்கிழமை பட்ஜெட் செஷன் ஸ்டார்ட் ஆகுது. மோடி அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு வழக்கம் போல நாடாளுமன்ற வளாகத்தில் எப்பயும் பிரதமர் அவர்கள் கொடுக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பை கொடுக்கல. எப்பயும் அப்படி போகிற போக்கில் பத்திரிகைகளுக்கு கேள்வியே கேட்காம இவங்களா பதில் சொல்லிட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு மோடி அவர்கள். பத்திரிகையாளர்கள் கேள்வின்னு கேட்டு இது வரைக்கும் அவர் எந்த பதிலும் சொன்னதில்லை. முன்னாடியாவது பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் அவர்களாவது அந்த நாடாளுமன்ற வளாகத்தில் இருக்கிறப்பயாவது பத்திரிகையாளர்கள் தைரியமாக கத்தியெல்லாம் கேள்வி கேட்பாங்க. அப்படி போகிற போக்கில் போகிறவர் நின்று கூட பதில் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் மோடி அவர்கள் அந்த மாதிரி ஒரு பதிலும் சொன்னது பார்த்ததே கிடையாது. இன்னொன்று, அவருடைய பாதுகாவலர்கள் பத்திரிகையாளர்கள் பக்கத்திலே வரவிடாத அளவுக்கு பார்த்துக்கிடுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். எப்படி G20 மாநாடு நடக்கிறப்ப ஒவ்வொரு முறையும் முன்னாடி நடக்குதுன்னா வெளிநாட்டு தலைவர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கறது வழக்கம். ஆனால் இந்தியாவில் நடந்தப்ப அப்படியே வெளிநாட்டு தலைவர்களை கூண்டோட பேக் பண்ணி எந்த பத்திரிகையாளர்களையும் சந்திக்கவே விடாமல் பிலிப்பைன்ஸ்க்கு அனுப்பி வச்சாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இப்பயும் நடந்திருக்குது. ஸோ மோடி என்ன சொன்னார், பட்ஜெட்டில் என்ன சொன்னார்? இப்போ மோடி சொன்னதுக்கு மாற்று கருத்தாக 2014 முதல் 19 வரைக்கும் இந்தியாவினுடைய பொருளாதார ஆலோசகராக இருந்த அரவிந்த் சுப்பிரமணியன் வந்து சொல்றாரு, மோடி சொன்னதுக்கும் அவர் சொல்றதுக்கும் ஏகப்பட்ட இடைவெளி இருக்கிறது. மோடியோடு கூடவே இருந்தவர் சொல்றாரு, இந்தியா மந்த நிலையை நோக்கி தான் போகுது, இவங்க சொல்ற மாதிரியெல்லாம் நடக்காது, இவங்க சும்மா வெறும் வாயில அள்ளி விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 2047 இந்தியா வல்லரசாயிரும். 1947 2047 வரைக்கும் கணக்கெடுத்து பார்த்தா 100 வருடங்கள் விக்சித் பாரத் அப்படிங்கிற பேர் வச்சிருக்கிறாங்க நரேந்திர மோடி அவர்கள், பாஜக காரர்கள். இந்த பேருடைய அடிப்படையில் தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு மிகப்பெரிய அளவில் கேம்பெயின்ஸ் ஆரம்பித்தாங்க. அது வந்து பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இப்போவும் 2047 ஏன் அப்படின்னு ஏன் அவர்கள் வந்து ஒரு கோல் தூக்கி வைக்கிறாங்க அப்படின்னா, 2023ல இது நடந்துரும், 2024க்குள்ளாக புல்லட் ட்ரெயின் விட்டுருவோம், கங்கையை சுத்தம் பண்ணிடுவோம், ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் 2014ல ஆட்சிக்கே வந்தாங்க. 2014லிருந்து 2024 வரைக்கும் ஒரு ஆணியை கூட பிடுங்க முடியல. ஆனால் இப்போ இனிமேலும் திருப்பி 2034ன்னு வச்சா மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு ஒரே இதாக டேக் ஆஃப் ஆகி 2047 அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சிருக்கிறாங்க. இவர்கள் இந்த 10 வருடத்தில் சாதித்த சாதனைகள் என்னன்னா, பெரும் பணக்காரர்களுக்கு சொத்து சேர்த்து கொடுத்தது தான் அப்படின்னு பல்வேறு பொருளாதார அறிஞர்கள் வந்து குற்றம் சாட்டின மாதிரி தான் இன்றைக்கு இந்தியா வந்து ஒரு அவலமான நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் பிராக்யராஜில் மகா கும்பமேளா வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ரயில்களில் எப்படி சாமானிய மக்கள் வந்து அல்லல் பட்டு போகிறாங்க அப்படிங்கிறத வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்தியா எதை நோக்கி போகுது. இதே உத்தரப்பிரதேசத்துக்கு தான் மற்ற மாநிலங்கள்லேருந்து வரி வருவாயை வசூல் பண்ணி கோடி கோடியாக அங்கே ஊருக்கு கொட்டுறாங்க அப்படிங்கிற இதை பார்க்குறோம். ஆனாலும் அந்த மாநிலத்தில் பெரிய அளவுக்கு வளர்ச்சியே இல்லை. பெரிய அளவுக்கு அந்த நிதிகள் எல்லாம் ஒழுங்காக செயல்படுத்தப்படுகிறதா, செலவிடப்படுகிறதா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. வெறும் 2000 கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கு வந்து 50,000 பேர், 2 லட்சம் பேருன்னு அப்ளை பண்ணுறாங்க இளைஞர்கள். அப்படியும் நான் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமும் பார்த்தாலும் தேர்வுகளில் முறைகேடு நடந்துன்னு 2-3 டைம் அந்த தேர்வுகளை வந்து ரத்து செய்யப்படுகிறது. இப்படித்தான் வட மாநிலங்களில் பல மாநிலங்களில், அதுவும் குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் வந்து பொருளாதார மந்த நிலை இருக்குது, வேலை வாய்ப்புகள் உருவாகலை, புதிய கம்பெனிகள் வந்து வரவே இல்லை. இதனால் பெரிய அளவுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் உருவாகி இருக்கிறது. இது வந்து என்னைக்கு நாளும் வெடிக்கும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை தான் இன்றைக்கு வந்து பொருளாதார அறிஞர்கள் வந்து எச்சரிக்கை விடுக்கிறாங்க. ஆனால் இது எதையுமே மோடி அரசாங்கம் வந்து கண்டுகொள்வதில்லை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஸோ குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து உரையாற்றியிருக்கிறார்கள். அந்த பொருளாதார ஆய்வறிக்கையில் இருக்கக்கூடிய சில அம்சங்களெல்லாம் வந்து அவர்கள் வாசிச்சிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறதுல நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதில் உறுதியாக இருந்து இவர்கள் என்னத்தை சாதிக்க போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி தான் மக்கள் இன்னைக்கு கேட்குறாங்க. உங்களால் இன்றைக்கு வந்து விலைவாசி உயர்வை வந்து கட்டுப்படுத்த முடியலை, அதை விட்டுட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாமே ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸ் தான், ஏன் இப்படி மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு இன்னைக்கு மக்களே கொந்தளிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. நாடு முழுவதும் டிஜிட்டல்கள் தடையின்றி டிஜிட்டல் மயமாக்கல்ல இந்தியா முன்னேறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. வயிற்றுக்கு சோறு போடாமல் டிஜிட்டலில் முன்னேறி என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான் மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அப்புறம் 2047 வலிமையான வளர்ந்த பாரதம் என்ற நமது தாரக மந்திரம் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. 2020 உலகம் இந்தியா வல்லரசாயிரும் அப்படின்னு உங்கள் பாஜக காரர்கள் தான் பல பேர் உருட்டினாங்க. மோடி வந்துட்டார் அவ்வளோதான், எல்லாத்தையும் தூக்கி நிப்பாட்டிடுவார் அப்படின்னு சொன்னவங்க தான் இன்னைக்கு 2047ன்னு சொல்லி கூவிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் 100வது ராக்கெட்டை வந்து நாங்கள் செலுத்தி வெற்றிகரமாக செலுத்திட்டோம். டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் யூபிஐ செயல்கள் வந்து டிஜிலாக்கரு இதெல்லாம் நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கான உந்துகோல். அப்புறம் 2 கோடி 25 கோடி ஏழ்மை மக்களை வந்து வறுமையிலிருந்து மீட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுக்குமே எந்த ஒரு விதமான டேட்டாவும் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளுகிறார்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கு வட மாநிலங்களில் சாதாரண கூலி தொழிலாளிகள்லேருந்து சாமானிய மக்கள் வந்து எப்படி வந்து ரயில்களில் பயணித்து போகிறாங்க, அதை தாண்டி அவர்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டால் இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கும் அங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் இடைவெளி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்றைக்கி வந்து 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா பெரிய லக்ஸுரி காரில் வந்து பெட்ரோல் போடுறவர்களுக்கு அதே 100 ரூபா ப்ளஸ் 110 ரூபா பெட்ரோல் அதே விலை தான். சாமானியமாக போகக்கூடிய ஒரு ஸ்கூட்டரில் போகக்கூடிய அதே நபருக்கும் அதே பெட்ரோல் விலை தான் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதே மோடி அவர்கள் தான் ஆட்சிக்கு வந்தவொடனே நான் வந்தேன்னா பெட்ரோல்லாம் 40 ரூபாய் கீழே போயிடும்னு சொன்னவர் இன்றைக்கு 100 ரூபாயை தாண்டி போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் கச்சா எண்ணெயினுடைய விலை வந்து கம்மியாக இருந்தாலும் அதான் அம்பானி வந்து அதை வாங்கி இந்தியாவில் சுத்திகரித்து வெளிநாடுகளுக்கு அதிகமான விலைக்கு விற்கிறாரு, உள்நாட்டில் அதை கொடுக்க மாட்டாருன்ற குற்றச்சாட்டையும் நம்ம பார்க்க முடியுது. இதை தாண்டி மோடி அரசில் வந்து 2014 முதல் 2019 வரைக்கும் இந்தியாவினுடைய பொருளாதார ஆலோசகராக இருந்தவர், சீஃப் எக்கனாமிக் அட்வைசராக இருந்த அரவிந்த் சுப்பிரமணியன் 2014 to 18 வரைக்கும் இருந்தவர். அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி சில வார்த்தைகளை சொல்லியிருக்கிறாரு. இந்த மோடி அரசாங்கம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மோசமான சூழ்நிலைக்கு காரணம், இவர்களால தான் இந்தியாவினுடைய எக்கானமி இப்படி படு மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங் ரெவலேஷனை கொடுத்துருக்கிறாரு. அதில் ஒரு 3 முக்கியமான விஷயத்த அவர் சொல்றாரு. இவங்க சொல்கிற கதையெல்லாம் என்றைக்குமே நடக்காது, இவர்கள் இந்த நிலைமையை கைப்பிடிச்சதுனால தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கு, இது இன்னும் ஒரு மோசமான நிலைமைக்கு தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த நேஷ்னல் சாம்பியன்ஸ் பாலிசின்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலக்டிவாக சில பிஸ்னஸ் பீப்புளை எடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு சலுகைகள் கொடுத்து அவங்கள மட்டும் வளர விட்டு வேடிக்கை பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த இந்த பிஜேபி அரசாங்கம் செய்கிறாங்க. ஸ்பெசிஃபிக்காக லைக் அதானி, அம்பானி, டாட்டா போன்ற நிறுவனங்களுக்கு மட்டும் இவங்க வந்து சலுகைகள் கொடுக்குறாங்க. இவங்களை வந்து உலக லெவலில் போட்டி போடுறதுக்கு இவங்க அனுமதிக்கிறாங்க, மற்ற யாருக்கும் அனுமதிகள் கொடுக்கப்படுவதில்லை. இதனால் என்ன ஆகுதுன்னா, சின்ன சின்ன கம்பெனிகள், ஏன் இந்த பெரிய கம்பெனிகளை தாண்டி இன்னும் ஒரு லெவலில் பெருசாக இருக்கக்கூடிய அவங்களுக்கே ஆப்பர்ச்சுனிட்டிகள் வந்து மறுக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நேஷ்னல் சாம்பியன்ஸ் பாலிசி மாதிரியே விசாரணை அமைப்புகளை வச்சு மிரட்டுறது. பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தால் உன்னால் தொழில் பண்ண முடியும், பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தால் இந்த ஊரில் வாழ முடியும், இல்லை அப்படின்னா உன் மேலே ஏதாவது ஒரு கேஸை போட்டு உன்னைய வந்து இழுத்தடித்து உன்னைய ஒன்றுமில்லாமல் பண்ணுறது தான் இவர்களுடைய வேலையாக இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி இன்வெஸ்டிகேஷனாக இருக்கட்டும், அமலாக்கத்துறை investigation, income tax raid, CBI raid, இது மாதிரி பாஜக அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள், கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள், இல்லை வேற எதிர்கட்சிக்கு ஆதரவாக இருந்தாங்கன்னா அவங்க மேலே ரைடு விடுறது, இந்த மாதிரி ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய விசாரணை அமைப்புகளை வச்சு அதை வந்து மிரட்டுற விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் பொருளாதார தாக்கத்தை உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஒன்று இதே பண்ண முடியாது அந்த அளவுக்கு வந்து இந்தியாவில் வந்து ஒரு இம்பேக்டை உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷனிசம் பாலிசின்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபாரின் குட்ஸ் இல்லை ஃபாரின் கம்பெனி வந்து உள்ளே வர விடாமல் ரொம்ப சேஃபாக வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டிக்டாக் போன்ற விஷயங்கள்லாம் உள்ளே வர விடாமல் தடுக்கிறாங்க. அதுலேயும் செலக்டிவாக இருக்கிறாங்க. ஒரு சில நிறுவனங்களுக்கு அலோவ் பண்ணுறாங்க, ஒரு சில நிறுவனங்களுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ டெஸ்லா, ஸ்டார்லிங்க்லாம் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு உள்ளே வந்துச்சு அப்படின்னா அம்பானி வந்து பாதிக்கப்படுவார், அதனால் அவங்கள உள்ளே வர விடாமல் தடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி செலக்டிவாக சிலரை உள்ளே விடுறாங்க, சிலரை உள்ளே விட மாட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா அந்த செலக்டிவ் இண்டிவிஜுவல்ஸ் பெரிய பெரிய ஆளாக மாறுகிறாங்க. அந்த செலக்டிவ் இண்டிவிஜுவலுக்கு இந்த அரசோட ஆதரவு இருக்குது. அந்த அரசுக்கு இல்லை அந்த அரசில் இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு சாதகமாக அந்த இண்டிவிஜுவல்ஸ் ஏதாவது செய்கிறாங்க. இவர்களுக்குள்ளேயே அதெல்லாம் பரிமாற்றம் நடைபெறுகிறது. மக்கள் வந்து வீதியில் நிற்கிறாங்க. ஸோ இது இந்த நிலைமை, இதனுடைய முழு எஃபெக்ட் வந்து இன்னும் வரக்கூடிய வருடங்களில் இருக்கும். ரொம்ப மோசமான நிலைமைக்கு இந்தியா போகும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை மோடி கூட இருந்தவரே சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி.